வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது சென்ட்டில் தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து கிழக்கு பக்கமாக போனால் கொண்டம்பட்டிங்க. கொண்டம்பட்டியில் கட் ரோடு தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு ஒரு அருமையான பூமிங்க. அதான் நம்ம கிணத்துக்கடவுலேருந்து கரெக்டாக நாலே கிலோமீட்டரில் உங்களுக்கு ஒரு அருமையான பூமிங்க. சின்னதாக நம்ம ஏதாவது ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இது ஆரம்பிக்கிறோம், அல்லது நம்மளுக்கு ஏதாவது ஃபார்ம் லேண்டாகவே போதும், நல்ல செம்மண் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பிட்டு தார் ரோடு ஃபேஸில் கிடைக்கிறது சிரமங்க. அது உங்களுக்கு ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு அந்த ஃபென்சிங்கு, அதில் முப்பது சென்ட் மட்டும் நம்மளுக்கு கட் பண்ணி தர்றாங்க. அதாவது சென்ட் வந்துட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம உடனடிக்கிறோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. டீட்டெயில் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில் சொல்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.